அன்பானவர்களே, தினம் ஒரு தூதின் வழியாக உங்களை சந்திக்கிறேன். இந்த நாளிலே சங்கீதங்களின் புஸ்தகம் தொண்ணூற்றி இரண்டு பனிரெண்டு. நீதிமான் பனையைப் போல செழித்து லீபனோனில் உள்ள கேதுருவைப் போல் வளருவான் என்று. இன்றைக்கு ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற ஒரு தூது. ஒருவேளை இந்த வசனத்தை பல விதங்களிலே கேட்டிருக்கலாம், பல விதங்களிலே பல செய்திகளை கேட்டிருக்கலாம், யோசித்திருக்கலாம். ஆனால் இன்றைக்கு ஆண்டவர் குறிப்பாக சொல்லக்கூடிய ஒரே ஒரு வார்த்தை, வளருவான் என்று. யார் வளருவா? நீதிமான். யார் அந்த நீதிமான்? இதை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்களும் நானும் தானே. இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினால் கழுவப்பட்டிருக்கிற ஒவ்வொரு மனிதனுமே நீதிமான். இயேசு கிறிஸ்துவை மனதார முழு மனதோடு ஏற்றுக்கொண்ட ஒவ்வொருவருடைய பாவம் கழுவப்பட்டிருக்கிறது, மன்னிக்கப்பட்டிருக்கிறது. அவர்கள் நீதிமான்கள் தான். அந்த நீதிமானுடைய வாழ்க்கையில கர்த்தர் வைத்திருக்கிற ஒரு காரியம் வளர்ச்சி, வளர்ச்சி, வளர்ச்சி தான். ஆகவே உங்கள் வாழ்க்கையில ஒரு காரியத்தின் மேல முழு நம்பிக்கை வையுங்கள், நான் நிச்சயமாக வளருவேன் என்று. உங்கள் சூழ்நிலைகள் அந்த வளர்ச்சிக்கு ஏதுவாக உங்களுக்கு ஒன்றையுமே கற்றுத்தராது. எந்த விதத்திலும் சூழ்நிலை உங்களை மட்டுப்படுத்துமே ஒழிய, நீங்க காண்கிற எதுவுமே உங்களை அடுத்த எல்லைக்கு போயிடலாம் அப்படின்னு ஒரு நம்பிக்கையை உண்டாக்குமான்னு உண்டாக்காது. அதற்கு எதிராக இருக்கிறதான் ஆண்டவருடைய வார்த்தை. இந்த வார்த்தை சக்தியுள்ளது, வல்லமையுள்ளது, உயிருள்ளது. இந்த வார்த்தை சொல்லுது, நீதிமானாகிய நானும் நீங்களும் வளர்வோம். எதை போல அப்படின்னா, செழித்து லீபனோனில் உள்ள கேதுருவை போல நாம் என்ன செய்வோம், வளருவோம் என்று குறிப்பிட்ட இடத்துல வளருகின்ற கேதுருவை குறித்து, அந்த மரத்தை குறித்து சொல்லுகிறது. ஆகவே நீதிமான் வளர்ச்சி அடையாமல் இருப்பது தான் முடியாத காரியம். அப்போ வளர்ந்தே ஆகணும். ஆகவே நீங்கள் நிச்சயமாக உங்கள் பொருளாதாரத்தில் வளர்வீங்க. உங்களுடைய குடும்ப வாழ்க்கையில் இதுவரை பார்த்திராத ஒரு மகிழ்ச்சியில், சந்தோஷத்தில் வளர்வீங்க. உங்கள் ஆரோக்கியத்தில் ஒரு வளர்ச்சி உண்டாகும். உங்கள் ஆண்டவருக்குள்ள, அதாவது ஆண்டவருக்குள்ள வளருகின்ற அந்த ஆவிக்குரிய வாழ்வு, ஆன்மீக வாழ்வு நிச்சயமாக வளரும். உங்கள் ஊழியம் வளரும், உங்கள் தொழில் நிச்சயமாக வளரும். பிரியமானவர்கள், வளராமல் போகாது. ஆகவே நீங்கள் தேவனுடைய பிள்ளையா இருக்கிற ஒரே காரணத்தினால வளர்ச்சியை உங்களுக்கு தேவன் கொடுத்த பரிசு. ஆகவே நீங்கள் வளர்வது முழுமையான நிச்சயமாக இருக்குது. நம்பிக்கையோடு இந்த நாளை தொடருங்க. நான் வளருவேன், வளருவேன் என்று சத்தமிட்டு சொல்லுங்கள். உங்கள் வாயிலிருந்து புறப்பட்ட ஒவ்வொரு விதையும் நூற்றுக்கணக்கான, ஆயிரக்கணக்கான பல விதங்களில் ஒரு பெரிய விளைச்சலை கொடுக்கக்கூடியதாய் மாறும் என்பதில் சந்தேகமில்லை. ஜெபிக்கலாம். நல்ல பிதாவே, நீதிமானாகிய உம்முடைய பிள்ளையாகிய எங்களுடைய வாழ்விலே ஒரு வளர்ச்சியை நீர் முன்குறித்திருக்கிறீரப்பா. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற எங்கள் எல்லாருடைய வாழ்விலும், ஆவிக்குரிய வாழ்விலே, குடும்பத்தில், பொருளாதாரத்தில், படிப்பில், தொழிலில், ஊழியங்களில், எல்லாவற்றிலுமே ஒரு வளர்ச்சியை நீர் வச்சிருக்கிறீர். அந்த வளர்ச்சி ஏற்ற வேளையிலே சரியாய் ஆண்டவரே நீங்கள் கொடுத்து உயர்த்த போறீங்கப்பா. ஆகவே இந்த வார்த்தையினுடைய வெளிச்சம் எல்லாருக்குள்ளும் உண்டாகட்டும். உங்கள் வார்த்தையின் மேலே எல்லாருக்குள்ளேயும் ஒரு விசுவாசம் உண்டாகட்டும். ஒவ்வொருவரையும் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இயேசு கிறிஸ்து நாமத்தை ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென். அன்பானவர்களே, நீங்கள் வளர்வது நிச்சயம். நன்றி.